அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். ஈரான் இன்னும் திருந்தவில்லை என்பதற்கான அடையாளங்களை அது இப்போது வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. சீஸ்ஃபயர் அங்கு வந்துவிட்டாலும் ஆங்காங்கே குண்டுகள் வெடித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த குண்டுகளை வெடிக்க வைப்பது யார்? பல இடங்களில் தீப்பிடித்து எரிகிறது. கேஸ் லீக்கேஜினால் அந்த தீ விபத்து ஏற்பட்டதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இவர்கள் அவுடேட்டடு கேஸ் பைப் லைன்களை வைத்துக்கொண்டு விபத்துகளை ஏற்படுத்தி அப்பாவி மக்களை கொன்று கொண்டு இஸ்ரேல் மேல் பழியை போடுகிறார்கள். ஈரானிய மக்கள் தொகையை குறைத்து ஈரானின் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தலாம் என்று பார்க்கிறார்களோ என்னமோ. வித்தியாசமாக சிந்திப்பதில் பெயர் போனவர்களாச்சே இவர்கள். செம்மறியாட்டு கூட்டத்தை வைத்து ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியும், வேண்டும் போது அவைகளை கசாப்பு கடைக்கு அனுப்பவும் முடியும் என்று சாதித்து காட்டியவர்களாச்சே. ஒரு பக்கம் என்னடான்னா, சிரியால ட்ரூஸ் இன மக்களை அல் ஜொலானியின் அரசு படைகள் தாக்கி 89 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எவனோ முகமதுவை பற்றி அவதூறாக ஒரு ஆடியோ கிளிப்பை வெளியிட போய் அதை ட்ரூஸ் இன மக்கள் தான் போட்டதாக அவர்களை தாக்க ஆரம்பித்துள்ளார்கள். எய்தவன் இருக்க அம்பை நொந்து என்ன பிரயோஜனம்? பெடோயின் பகுதியில் உள்ள மலைஜாதி மக்களையும் தூண்டிவிட்டு ட்ரூஸுக்கு எதிராக போரில் குதிக்க வைத்திருக்கிறார்கள். துருக்கி தான் இந்த ஆடியோ கிளிப்பை வெளியிட்டு இந்த சில்மிஷத்தை ஆரம்பித்ததாக சொல்கிறார்கள். டமாஸ்கஸ் நகரின் தெற்கு பகுதியிலும் சுவைதா என்ற பகுதியில் அதிகமாக வாழும் ட்ரூஸ் இன மைனாரிட்டி மக்களை அரவணைத்து செல்ல இந்த அல்ஜொலானிக்கு தெரியவில்லையே. அல்ஷாரா என்ற அல்கொய்தாவை சிரியாவில் இருக்கும் ட்ரூஸ் மிலிட்டன்கள் அப்புறம் தாக்கத்தானே செய்வான். உன்னோட தக்காளி சட்னியை பார்க்கணும்னு அவனும் ஆசைப்படத்தானே செய்வான். நீ எப்படி துப்பாக்கியை தூக்குனியோ அப்படித்தான் அவனும் தூக்கி இருக்கான். ட்ரூஸ் இன மக்கள் வாழும் பகுதியை அவன் உழைத்து செழிப்பாக வைத்து வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது அவனை துரத்தி விட்டுக்கிட்டு சிரியாவை பிடிச்ச மாதிரி அதை பிடிக்கலான்னு நீ நினச்சா, அப்படி முயற்சி பண்ணியானா இஸ்ரேல் வந்து அவனுக்கு பாதுகாப்பாக நிற்பான். ரொம்ப துள்ளுனியானா அந்த பகுதியையும் இஸ்ரேலுடன் இணைக்கப்படும். தெரிதா? இதில் துருக்கியின் தூண்டுதலும் உண்டு. ட்ரூசின மக்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதால் அவர்களை துரத்த துருக்கி தன் நரிப்புத்தியை இந்த விஷயத்தில் காட்டுகிறது.
ட்ரூஸ் இன மக்கள் தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதியை நாங்கள் ஆண்டு கொள்ளுகிறோம், நீங்க வெளியே போங்க என்று ட்ரூஸ் இன மக்கள் சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது. உனக்குத்தான் மைனாரிட்டியை அரவணைத்து செல்ல தெரியாத, அப்போ அவன் தனியாக போகத்தானே விரும்புவான். Men of Dignity, Jaramana Shield Brigade, Al Jabal Brigade, Sheikh Al Karamana Forces, Druze militants என்று மிலிட்டன்ட் கும்பலுக்கு குறைவில்லாத தேசத்தில் கலவரங்களுக்கு பஞ்சம் இருக்குமா? அதனால அல்ஷாரா இருக்கிற பிரசிடென்சியல் பேலஸ் பக்கத்திலேயே இஸ்ரேல் இராணுவம் அந்த மிலிட்டரி தலைமைச் செயலகத்தை பொளந்து கட்டி குண்டு வீச்சை நடத்தி இருக்கிறான். நீ தான் ஆண்மையை இழந்து ரொம்ப நாளாச்சா, உன்னால் என்ன செய்ய முடிந்தது? உடனே ட்ரூஸ் போராளிகளுடன் ஒரு ட்ரூஸைத்தான் அறிவிக்க முடிந்தது. அதாவது போர் நிறுத்தத்தை, அதைத்தான் உன்னால் அறிவிக்க முடிந்தது. அல்ஷாரா அரசாங்கம் ஒரு சன்னி முஸ்லீம் அரசாங்கம். உனக்கு தான் ஜியா முஸ்லீம் கூடயே ஒத்து போக முடியலையே, நீயா ட்ரூஸ் இன மக்களை வந்து பாதுகாக்க போற? அதனால தான் ட்ரூஸ் இன மக்கள் கைகளில் துப்பாக்கியை பார்த்ததும் இப்படி இஸ்ரேலியனை பார்த்த மாதிரி மிரண்டு போறான், மிரண்டு போய் அலறுகிறான். அவன் ஏற்கனவே HTS படைகளையும் ஜிகாதிகளையும் எதிர்த்து போரிட்டவன். உன்னோட நரி ஊளைக்கெல்லாம் அவன் பயப்பட மாட்டான். இந்த தாக்குதல் மூலம் மற்ற மைனாரிட்டி சமூகங்களுக்கு அல்ஷாரா அரசாங்கம் நீங்கள் அடங்கி போகணும் அப்படின்னு எச்சரிக்கை விடுகிறது. நாங்கள் என்ன அடங்கமறு கட்சி என்று நினைத்தாயா அடங்கி போவதற்கு? ட்ரூஸ் இன மக்களை பாதுகாக்க இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் ஒரு தெரு ஓரமாக புட்டை வீசிக்கிட்டு இருந்த ஹிஸ்புல்லாக்களும் அநியாயமாக இந்த தாக்குதலில் செத்து போயிட்டாங்களாம். அடே, இன்னும் நீ முழுமையா சாகலையாடா, வீணா போனானுங்களே. அடங்காத சிரியா இராணுவத்தின் போக்கை பொறுத்து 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 பார்த்த இஸ்ரேல் சிரியாவின் மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸை இன்று குண்டு போட்டு தகர்த்ததும் கையாலாகாத அல்ஷாரா அரசு உடனடியாக போர் நிறுத்தத்துக்கு கெஞ்சுகிறது. உடனே சீஸ்ஃபயரை அறிவித்து விட்டார். ஏதோ அவங்களால முடிஞ்சது. இப்போதான் சிரியா மேலே இருந்த பொருளாதார தடையை அமெரிக்கா நீக்கியது. அதுக்குள்ள உன் புத்திய காட்டிட்டேடா, உன்னை எப்படி நம்புறது? அதனால ட்ரூஸ்களுக்கு ஆதரவா இஸ்ரேலும் போரில் இறங்கிட்டான். முழுமையா சிரியாவையும் இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்கும் வர நீங்களும் ஓய மாட்டீங்க போல இருக்க. அல்சாரா அரசாங்கம் அல் நாறு நாரா கிளியும் தூரம் வெகு தூரத்தில் இல்லை. சரி, காசாவுக்கு போவோம். காசாவில் முகமது நாசர் எல்கானிட்டா என்ற அக்டோபர் 7 தீவிரவாதியை இஸ்ரேல் இராணுவம் நீ வாழ்ந்து கிழிச்சது போதும் என்று மேலே அனுப்பி வைத்து விட்டது. இவன் தான் எமிலி டேமரி என்ற இஸ்ரேலிய பெண்ணை அக்டோபர் 7ஆம் தேதி அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சி அலாக்கா தூக்கிட்டு போனவன்.
அக்டோபர் 7 அன்னைக்கு எந்திரிச்சு நடந்தவனை எல்லாம் படுக்க வச்சுக்கிட்டு தான் இஸ்ரேல் இராணுவம் தனது தாக்குதலை நிறுத்தும். அதற்கான முயற்சியில் தான் அது செய்து கொண்டு இருக்கிறது. அதில் இவனும் ஒருத்தன். சவுதியில் நடக்கும் காசா அமைதி பேச்சுவார்த்தைக்கு தடையாக நிற்பதற்கு காரணம் இஸ்ரேல் தான் என்று ஹமாஸ் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் குற்றம் சாட்டுகிறார். இஸ்ரேல் எதுக்குமே ஒத்துழைக்காமல் ஹமாஸை முழுமையாக அழிப்பதற்கு மட்டும்தான் இஸ்ரேல் ஒத்துழைப்போம் என்று சொல்லுகிறது. அதை எப்படி ஏற்பது? நாங்கள் உயிரோடு இருந்தால் தானே உங்களோட வந்து பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு டீலை போட முடியும். எங்களையே ஒழிச்சு கட்டுவோம் என்று எங்ககிட்டயே வந்து சொன்னால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு பயப்படாமல் எப்படி வருவோம்? ஒரு நியாயமாக நீங்கள் சிந்திக்கவே மாட்டீங்களாடா? ஹிட்லர் கூட நிக்கருக்கு கீழே தான் எதிரிகளை சுட்டு பிடிக்க சொல்லுவார். நீங்கள் என்னடானா நிக்கருக்கு மையப்பகுதியை பார்த்து சுட சொல்கிறீங்களே. அப்புறம் இந்த மைனர் குஞ்சு எப்படி பேச்சுவார்த்தைக்கு வருவான்? நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ இஸ்ரேல் ஒரு நியூ ஸ்கீம் ஒன்றை ஆரம்பிச்சிருக்காங்க. காசா ஸ்ட்ரிப் பகுதியில் நடத்திக்கிட்டு வராங்க. இடிஞ்சு கிடக்கிற கட்டடங்களை எல்லாம் நிரவி சமப்படுத்திக்கிட்டு வராங்க. ஏன்னா கட்டடக்கழிவுகளுக்கு இடையில ஹமாஸுகள் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். பல பாலஸ்தீன பெண்கள் வயிற்ற தள்ளிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு குட்டி போட வர்றாங்களாம். ஹமாஸுகளை ஏன் அழிக்க முடியலன்னு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல இதுதான் காரணம்னு இப்போ நல்லாவே தெரியுது. காசா கட்டடக்கழிவுகளை கொண்டு போய் காசா கடற்கரையில் கொண்டு போய் போட்டால் காசா நிலப்பகுதி விரிவடையும் பார்த்தீங்களா? அதனால தான் இந்த முயற்சியை எடுத்துள்ளார்கள் போல தெரிகிறது. தங்கள் குடியிருப்பு பகுதிகள், அதாவது இந்த கட்டடக்கழிவுகள் தரைமட்டமாக்கப்படுவதை பார்த்து ஹமாசுகள் கொதித்து போயிருக்கிறார்கள். காசம் ராக்கெட்டுகளை இஸ்ரேலை நோக்கி விடுகிறார்கள். பாலஸ்தீன ஜிகாதி கும்பல் டிக்கு லோனு போட்டு தயாரித்த ஆயுதம் இந்த காசம் ராக்கெட்டுகளாம். ஒரு அச்சய பாத்திரம் போல எந்த கட்டடக்கழிவை அகற்றினாலும் அதன் அடியில் இருந்து ஆயுத குவியல்களை இஸ்ரேல் இராணுவம் எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறது. அல் ஜபாலியா பகுதியில் நிறைய கேட்ச்மெண்ட் ஆஃப் வெப்பன்ஸ் சிக்கியுள்ளது. முன்பே இவைகளை ஹமாஸுகள் மண்ணுக்கடியில புதைத்து வைத்திருந்தார்களாம். ஹமாஸுகள் புதிதாக 2 லட்சம் ஹமாஸ் படைகளை ரெக்ரூட் பண்ணி இருப்பதாக ஈரான் அறிவித்துள்ளது. அதாவது ஈரானியர்களால் எதுவும் கிழிக்க முடியல, கூலிப்படையை வைத்து இஸ்ரேலை தாக்கப் போகிறார்களாம். ஹமாஸ் படைகள் மொத்தமாக ஒரு 50,000 பேர் தான் இருக்கும் என்று நினைத்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதை கேட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சாவதற்கு 2 லட்சம் பேர் தயாராக இருப்பதாக கொக்கரிக்கிறது இந்த ஈரான் கோழி. சரி, கோழியை அறுத்து இனி குழம்பு வச்சிட வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஈரானின் ஃபாரின் மினிஸ்டர் சையது அப்பாஸ் அரக்கீஸ் இஸ்ரேலுக்கு சவால் விடுத்துள்ளார். 12 நாட்கள் யுத்தத்தில் நீங்கள் இன்னும் வெற்றி பெறவே இல்லை. 648 நாள் காசா யுத்தத்திலும் நீங்கள் வெல்லப் போவதும் இல்லை. கடைசி பாலஸ்தீனம் உயிரோடு இருக்கும் வரை காசாவில் இருந்து இஸ்ரேலுக்குள் ராக்கெட்டுகள் பறந்து கொண்டுதான் இருக்கும் என்று சொல்லியிருக்கார்.
அதுக்கு பாலஸ்தீனனும் செத்துக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. காசா போரில் வென்று விட்டதாக முன்பு சொன்னீர்கள். இப்போது 2 லட்சம் ஹமாசுகள் முகத்தில் கருப்பு துணியை கட்டிவிட்டார்கள். ஹமாசுகளை கொன்ற குற்றத்துக்காக எங்கள் முன்னால் கைகட்டி குற்றவாளியாக நிற்கிறார் இந்த நேத்தன்யாகு. பேசாம போர்க்குற்றத்தை ஒப்புக்கொண்டு சிறைக்குள்ள சென்று விடுங்கள் என்று எச்சரிக்கிறோம். நாங்கள் பூட்டும் சாவியுமா நாங்கள் உங்களுக்கு உயிர் பிச்சை போட தயாராக காத்து கொண்டு இருக்கிறோம். ப்ளீஸ் உள்ளே போயிடுங்க, ஜெயிலுக்குள்ளே போயிடுங்க, கை வலிக்குது. 40 வருடங்களாக நாங்கள் ஒரு ஓரமாக அணு ஆராய்ச்சியில் சமாதான காரியங்களுக்காக அணுகுண்டு தயாரித்து கொண்டு இருந்தோம். எங்கள் ஈரானிய யூனிவர்சிட்டியில் பயின்ற எங்கள் 100க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் இஸ்ரேலை அழிப்பது பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்து ஈடுபட்டுள்ளார்கள். உலக மக்களுக்கு ஒரு நன்மையாவது எப்படியும் செய்து விட வேண்டும் என்று அவர்கள் துடிப்புடன் செயல்படுகிறார்கள். 2 லட்சம் பாலஸ்தீனர்கள் முகத்தில் கட்டுவதற்காக பண்டல் பண்டலாக கருப்பு துணியை நாங்கள் வாங்கினது எதற்காக? இந்த உலக மக்களை இஸ்ரேலிடமிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான். அதை நீங்கள் தடுத்தால் உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்க வாசலை திறக்க மாட்டார். எங்களுக்கும் தான் திறக்க மாட்டார். அப்புறம் நாம வாசல்லே சண்டை போட வேண்டியது வரும். அது பரவாயில்லையா? நேத்தன்யாகு அடிக்கடி அமெரிக்கா அப்பா கிட்ட போய் கண்ணை கசக்கிக்கிட்டு ஆலோசனைகளை கேட்கிறார். ஈரானிய மிசைல்களை பார்த்து பாவம் அரண்டு போய் எப்படியாவது போரை நிறுத்த சொல்லி ட்ரம்ப் கிட்ட போய் கேட்கிறார் என்று அப்பாஸ் அரக்கிஸ் சொல்லுகிறார். அது சரி, அவரு தான் அப்படி கேட்டார்னா சித்தப்பா நீ எதுக்கு போர் நிறுத்தத்துக்கு சம்மதிச்ச? முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே? ஹமாஸ் மாதிரி தொடர்ந்து போராட வேண்டியதானே? ஏன் பொசுக்குன்னு சம்மதிச்சிட்ட? உன் நாட்டு இராணுவம் மட்டும் செத்து விடக்கூடாது, கேட்பாரற்ற பாலஸ்தீனம் செத்தா பரவாயில்லையா? இந்த குழி பறிக்கிற சிந்தனை உனக்கு இருப்பதனால தான் உன் குழி வீட்டுக்குள்ள இஸ்ரேல் வந்து குழி போடுறான். இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி கூப்பிட்ட பேச்சுவார்த்தைக்கும் வரமாட்ட. ப்ராக்சி ஆர்மிக்கு தீனி போட்டு வளர்ப்பதையும் நீ விடமாட்ட. Death to America, death to Israel என்று சொல்லுவதையும் நிறுத்த மாட்ட. அப்புறம் வாயில வாய்க்கரிசி போடுவதை இஸ்ரேலும் நிறுத்த மாட்டான். செங்கடலை அதன் பெயருக்கு ஏற்ற மாதிரி குருதி கடலாக மாற்றி வச்சிருக்க. பாலஸ்தீன குழந்தைகளின் கற்கும் திறனை குறைத்து வைத்திருக்கிற. மடரசாக்களில் ஆயுதம் செய்ய கற்றுக் கொடுக்கிற. முகத்தில் கருப்பு துணி கட்டாம உன் விடுதலை போராட்டத்தை என்னைக்காவது நீ நடத்தி இருக்கிறியா? இஸ்ரேலியன் என்ன உன்ன மாதிரி கருப்பு துணியை முகத்தில் கட்டிக்கிட்டா போருக்கு வாரான்? ஹமாஸ் தலைவர்கள் எல்லோரும் யாருடைய சிந்தனையால் இறந்தாங்க அதையாவது சொல்ல முடியுமா? 1200 இஸ்ரேலியனை கொன்னதை ஒரு சாதனையாக நினைத்தது யாரு? 61,000 பாலஸ்தீனர்கள் சாக காரணமான சிந்தனை யாருடையது? காசாவில் கழிவுகளுடன் கழிவுகளாக உன்னை வாழச் சொன்னது யாரு? இதுதான் உன் இயக்கம் உனக்கு கற்றுத்தந்த பாடமா? அதனால தான் அல்லாவே உன் கம்பெனியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிட்டு வேற கம்பெனிக்கு போயிட்டான் ஐயா.
அல்லாவோட சீட்டு இன்னும் காலியாக தான் இருக்கு அங்கே. மேலும் உள்ள உண்மைகளை விளக்க நான் மீண்டும் வருவேன். jai hind.